ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். திரு பெரியாழ்வார் அவர்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் 9ஆம் திருமொழி வட்டு நடுவே. கிங்கிணி கட்டி கிரிகட்டி கிங்கிணி கட்டி கிரிகட்டி கையினில் கங்கணமிட்டு கழுத்தில் தொடர்கட்டி தன் கணத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான், எம்பிரான் என்னை புறம் புல்குவான், எம்பிரான் என்னை புறம் புல்குவான். கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம், கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து பொருந்திக் கொண்டு உண்ணாது மண்ணாழ்வான், கொத்து தலைவன் குடிகெடத் தோன்றிய, கொத்து தலைவன் குடிகெடத் தோன்றிய அத்தன் வந்தென்னை புறம் புல்குவான், ஆயர்கள் ஏரின் புறம் புல்குவான், ஆயர்கள் ஏரின் புறம் புல்குவான். நாந்தகம் ஏந்திய நம்பி சரணென்று தாழ்ந்த தனஞ்சயற்காகி தரணியில் வேந்தர்கள் உட்க விஜயன் மணித்தின் தேர் ஊர்ந்தவன் என்னை புறம் புல்குவான், ஊர்ந்தவன் என்னை புறம் புல்குவான், உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான், உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான்.